இறை இயேசுவில் என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நம்முடைய பேராலயத்தின் திருவிழா ஜென்மராக்கினி அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். உங்கள் அனைவருக்கும் திருவிழா வாழ்த்துக்களை நான் அறிவிக்கின்றேன். இன்றைய முதல் வாசகமும் இரண்டாம் வாசகமும் திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. அது நம்முடைய திருவிழாவுக்கு பொருத்தமாக அமைகிறது. முதல் வாசகத்திலே பாருக் இறைவாக்கினர் என்ன உரைக்கிறார்? அடிமையில் இருக்கும் அந்த இறை மக்களுக்கு அவர் இறைவனின் சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். இறைவன் உங்கள் அனைவரையும் திரும்ப ஒன்றுபடுத்தி கொண்டு வருவார். எருசலேமின் ஒளி எல்லா நாடுகளுக்கும் வெளிப்படுத்தப்படும். எருசலேமின் ஒளி எல்லா நாடுகளுக்கும் வெளிப்படுத்தப்படும். அது அன்னை மரியாளை சுட்டி காட்டுகிறது. அன்னை மரியாள் தன்னுடைய கீழ்ப்படிதலினால், இறைவனுக்கு கீழ்ப்படிந்து தன்னை முற்றிலும் கையளித்ததால் அவள் தூய்மையாக்கப்பட்டு அந்த தூய்மையின் வழிவாக மீட்பரை இந்த உலகத்திற்கு கொடுத்தார். எனவே இது பொருத்தமானதாக அமைகிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் கேட்டோம், குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். குற்றமற்ற வாழ்க்கை, மாசற்ற வாழ்க்கை. இன்றைய திருவிழா அன்னை மரியாள் அமலோற்ப அன்னை, மாசற்ற அன்னையின் திருவிழா. அந்த அன்னையின் மக்களாகிய நாம் அனைவரும் அன்னையை போன்று மாசற்ற குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, 1998ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி அயர்லாந்து நாட்டிலுள்ள லிமரிக் என்ற இடத்தில் கோர்பஸ் கிறிஸ்தி தேவாலயத்தில் ஒரு தீ விபத்து நடந்தது. அந்த தீ விபத்தில் அந்த ஆலயம் முழுவதும் பற்றி எரிந்து சாம்பலாகிவிட்டது. அந்த ஆலயத்தில் இருந்த மார்பிள்ஸ் உருகி, அந்த தீயினால் உருகி போய்விட்டது. அந்த தீ விபத்து ஆர்கனுக்கு கொடுத்த அந்த கேபிள் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அந்த தீ விபத்து தொடங்கியது. ஆனால் அந்த ஆலயத்தில் எல்லாம் எரிந்து சாம்பல் ஆன பிறகும் அந்த ஆலயத்தில் இருந்த அன்னை மரியாளுடைய ஒரு சுரூபம் மரசுரூபம், மரக்கட்டையால் செய்த ஒரு சுரூபம், அது அழியாமல் ஒன்றும் படாமல் அப்படியே இருந்ததாக நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போது அங்கே இருந்தவர்களிடம் கேட்டபோது அவர்கள் சொன்ன ஒரே இது, எல்லாம் அழிந்து போய்விட்டன, ஆனால் ஆண்டவர் அன்னை மரியாளை பாதுகாத்து வைத்து விட்டார் என்று. அது உண்மை என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் மனிதன், எல்லா மனிதன், இந்த உலகத்தில் பிறந்த எல்லாரும் பாவத்தில் பிறந்தார்கள். பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 3 வசனங்கள் 13, 16 அதில் என்ன சொல்கிறார் என்றால், நாம் அனைவரும் பாவத்தில் பிறந்தோம், ஒருவரும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறவில்லை என்று அவர் சொல்கிறார். ஆனால் கடவுள் அன்னை மரியாளை அந்த பாவத்திலிருந்து பாதுகாத்து அவளுடைய பிறப்புக்கு முன்பே அவளை தேர்ந்தெடுத்து பாதுகாத்து அவளை மாசற்றவளாக வைத்திருந்தாள். ஏனென்றால் தன்னுடைய ஒரே மகனை உலகத்தின் மீட்பராக அனுப்ப ஒரு தாய், தூய்மையான தாய், அந்த தூய்மையான மகனை அனுப்புவதற்காக தூய்மையான தாய் தேவைப்பட்டாள். எனவேதான் அன்னை மரியாள் மாசற்றவளாக அவள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றாள் இன்னும் நாம் பார்க்கின்ற அதைத்தான் மக்கள் முதல்ல இருந்தே அவர்கள் அன்னை மரியாளை மாசற்றவளாக கருதி அவளுக்கு பக்தி செலுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் 1854ஆம் ஆண்டு திருத்தந்தை 9ஆம் பயஸ் தன்னுடைய சுற்றுமடல் இனெஃபாபிலிஸ் தேயுஸ் என்ற சுற்றுமடல் வழியாக இந்த இறை உண்மையை மனிதர்களுக்கு எடுத்து காட்டினார். இந்த இறை உண்மை, அன்னை மரியாள் பிறப்பிற்கு முன்பே மாசற்றவளாக ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்தார் என்ற மறை உண்மையை நமக்கு எடுத்துரைத்தார். 4 ஆண்டுகளுக்கு பிறகு 1858ஆம் ஆண்டு அன்னை மரியாள் பிரான்ஸ் தேசத்தில் உள்ள லூர்து என்ற நகரில் மசாபி என்ற குரோட்டோவில் பெர்னதத்துக்கு தோன்றி காட்சியளித்து அங்கே அவள் என்ன சொல்கிறார்? நாமே அமலோற்பவம். உண்மையிலே இது ஒரு மேன்மையான கருத்து. நம்முடைய அன்னை மாசற்றவளாக தூய்மையானவளாக பிறப்பிற்கு முன்னிலிருந்தே இருக்கிறார் என்பதை அறிவதில் நாம் பெருமைப்பட வேண்டும்.
மைக்கேல் ஆஞ்சலோ தன்னுடைய சிற்பம் பியத்தா, பியத்தா என்று சொல்வது சிலுவையின் அடியில் அன்னை மரியாள் இருக்கும்போது அவளுடைய மடியில் அவளுடைய ஒரே மகன் இயேசுவின் உடலை வைத்த அந்த ஒரு காட்சி பியத்தா. அந்த பியத்தா மார்பிள் ஸ்டாச்சு அதை அவர் கார்வ் பண்ணி வைத்திருந்தார். பிறகு அதை மக்களுக்கு பார்வைக்காக வெளியே வைத்திருந்தார். நிறைய பேர் வந்து அந்த சிற்பத்தை பார்த்தார்கள். பியத்தா, அன்னை மரியாளுடைய மடியில் இயேசுவின் இறந்த உடலை வைத்திருப்பது. அதை பார்த்ததில் சிலர் மைக்கேல் ஆஞ்சலோடம் வந்து சொன்னார்கள், உம்முடைய சிற்பத்தில் ஒரு குறை இருக்கிறது. அது என்ன குறை என்றால், மகன் 33 வயதான மகன், ஆனால் அந்த தாய் மிகவும் இளையவளாக சிறுவளாக காட்சியளிக்கின்றார்களே. 33 வயது மகனுடைய தாய் மிகவும் சிறுமியாக காட்சியளிக்கின்றாளே, இளம் பெண்ணாக காட்சியளிக்கின்றார்களே, அது ஒரு பொருத்தமற்றதாக தெரிகிறது என்று குறையாக சொன்னார். அப்போது மைக்கேல் ஆஞ்சலோ அவரிடம் சொல்வார், உங்களுக்கு இந்த உண்மை தெரியாதா? பாவம் அற்றவர்கள், மாசற்றவர்கள் எப்போதும் இளமையாகத்தான் தோன்றுவார்கள் என்று பதில் சொன்னார். அன்னை மரியாள் மாசற்றவள், எனவே எப்போதும் அந்த இளமையை அவள் இளமையாக தோற்றம் அளித்தாள் என்று அவர் சொன்னார். அப்போது அவர் கேட்பார், அப்படி என்றால் 33 வயதான அந்த இயேசு மிகவும் முதியவராக காட்சியளிக்கிறாரே, ஏன் அப்படி? அப்போது மைக்கேல் ஆஞ்சலோ சொல்வார், இயேசு முதுமையாக காட்சியளிப்பதன் காரணம் உலகத்தில் உள்ள மக்களுடைய எல்லா மக்களுடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டதால் தான் அவர் முதுமையாக காட்சியளிக்கின்றார் என்று. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்னை, நம்முடைய தாய், சிலுவையிலிருந்து இயேசு தன்னுடைய தாயை நம்முடைய தாயாக நமக்கு ஒப்பு கொடுத்திருக்கின்றாள். எவ்வளவோ பாக்கியம் பெற்றவர்கள் நாம், எவ்வளவோ பெருமைப்பட வேண்டியவர்கள். என்னுடைய தாய் மாசற்றவள், என்னுடைய தாய் இளமை உள்ளவள், என்னுடைய தாய் அழகு நிறைந்தவள், என்னுடைய தாய் அருள் நிறைந்தவளாக இருக்கின்றாள். எவ்வளவோ மேன்மையான வரம் நமக்கு கிடைத்துள்ளது. அந்த தாய் மீது நாம் அன்பு செலுத்துகின்றோமா? சிலர் நம்முடைய பிற கிறிஸ்தவ டினாமினேஷன்ஸ் உள்ள பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த கத்தோலிக்கர்களெல்லாம் அன்னை மரியாள் ஒரு சாதாரண பெண், அந்த பெண்ணை ஏன் இப்படி கடவுளாக மாற்றி வழிபடுகிறார்கள் என்று. அது தவறு. இன்னும் அவர்கள் சொல்லுவார்கள், அவள் ஒரு சாதாரண பெண், அவள் எப்படி மாசற்றவளாக இருக்க முடியும், எல்லாரையும் போல் இந்த உலகத்தில் பிறந்தவள் தானே, அப்படியெல்லாம் சொல்வார்கள். விவிலியத்தில் இதை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே என்ற கணிப்பு அவர்களிடம் இருக்கின்றது. விவிலியத்தில் அன்னை மாசற்றவள் என்று ஒரு இடமும் சொல்லப்படவில்லை. ஆனால் மறைமுகமாக விவிலியத்தில் நாம் 3 இடங்களில் இதை பார்க்க முடிகிறது. முதல் முதலாக நாம் என்ன பார்க்கின்றோம் என்றால், அன்னை மரியாளை பற்றி விவிலியத்தில் சொல்லப்படுகிறது. அதாவது தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். கடவுள், ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம் சொல்கின்றார், உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் பெண்ணுடைய வித்துக்கும் நாம் பகைமையை ஏற்படுத்துவேன். பகைமை முதல் ஆதியிலிருந்தே, தொடக்கத்திலிருந்தே உனக்கும், சாத்தானிடம் சொல்வது, பாம்பிடம் சொல்வது, உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் பெண்ணுடைய வித்துக்கும் பகைமையை ஏற்படுத்துவேன். பெண் வித்து, பெண்ணுடைய வித்து உன் தலையை நசுக்குவார், நீ அவருடைய குதிகாலை கடிப்பாய் என்று விவிலியத்திலே தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. அந்த பெண் யார்? அந்த பெண் அன்னை மரியாள். அன்னை மரியாளை பற்றி அங்கே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அன்னை மரியாளுக்கும் சாத்தானுக்கும் முதலிருந்தே, தொடக்கத்திலிருந்தே ஒரு பகைமை. அதனால் தான் நாம் சொல்லலாம் அன்னை மரியாள் மாசற்றவள் என்று. அவள் சாத்தானின் ஆட்சியில் அடிப்படை அடிமையாக இருந்தவள் அல்ல. தொடக்கத்திலிருந்தே அவள் அதிலிருந்து விடு. அதனால் தான் பகைமை, சாத்தானின் ஆட்சியும் இறையாட்சி அது ஒன்றாக இருக்க முடியாது. எனவே அன்னை மரியாள் பாவத்தின் அடிமையில் ஒருபோதும் இருந்ததில்லை. அவள் தொடக்கத்திலிருந்தே மாசற்றவளாக, அவள் தூய்மையானவளாக இருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. இன்னும் இரண்டாவது காரணம், கபிரியல் தூதுவர் அன்னை மரியாளை அருள் நிறைந்தவள் என்று அழைக்கின்றார். அருள் மிக பெற்றவள், அருள் நிறைந்த மரியே, அருள் நிறைந்தவள். அவளுடைய பேர் அருள் நிறைந்தவள்.
என்று அழைக்கப்படுகிறது. அருளால் நிறைந்தவள், முற்றிலும் அருளால் நிறைந்தவளாக இருக்கின்றாள். பாவத்திற்கு அங்கே இடமில்லை. எனவே அவள் முற்றிலும் தூய்மையானவள் அன்னை மரியாள். தொடக்கத்திலிருந்தே அவள் தூய்மையானவளா என்பதை அது சுட்டி காட்டுகிறது. அருள் நிறைந்தவளாக இருக்கின்றாள், இறைவனால் நிறைந்தவளாக இருக்கின்றாள். அங்கே சாத்தானுக்கு இடமில்லை, அங்கே பாவத்திற்கு இடமில்லை. அன்னை மரியாள் முற்றிலும் தூய்மையானவள். இறைவன் தொடக்கத்திலிருந்தே அவளை அந்த பாவத்திலிருந்து பாதுகாத்து தூய்மையாக தன்னுடைய மகனின் தாயாக மாறுவதற்காக அவளை தேர்ந்தெடுத்தார் என்று நாம் அதை உணர்கின்றோம். மூன்றாவது காரணம் விவிலியத்திலிருந்து நாம் பார்க்க முடிவது, பழைய ஏற்பாட்டிலே உடன்படிக்கை பேழை, உடன்படிக்கை பேழையில் மோயிசனுக்கு கொடுத்த அந்த ரெண்டு கற்கள், அந்த டெக்கலாக் அது வைக்கப்பட்டிருக்கின்றது. 10 கட்டளைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அது உடன்படிக்கை பேழை இறைவனின் பிரசன்னத்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இறைவன் அங்கே பிரசன்னமாக இருக்கின்றார் என்று மக்கள் அதை விசுவசித்தார்கள் பழைய ஏற்பாட்டிலே. அங்கே என்ன சொல்லப்படுகிறது? உடன்படிக்கை பேழையை எடுத்து செல்ல லேவிய குருக்கள் தூய்மையாக்கப்பட வேண்டும். அவர்கள் தூய்மையான பிறகுதான் அந்த உடன்படிக்கை பேழையை அவர்கள் எடுத்து செல்ல முடியும் என்று. அதே போல் அன்னை மரியாள் பேழை, அந்த இறைவனின் மகனை தாங்கும் பேழையாக இருக்கின்றாள். அவள் உண்மையிலே தூய்மையானவள். அந்த தூய்மையினால் தான் அந்த இறைவனின் மகளை அவள் தன்னுடைய உதரத்தில் எடுத்து செல்ல முடிகிறது. எனவே விவிலியத்தில் அன்னை மரியாள் மாசற்றவள். தொடக்கத்திலிருந்தே அவள் புனிதையாக தூய்மையாக இருக்கின்றாள். அவள் ஜென்ம ராக்கினி என்று நமக்கு விவிலியத்தில் நிறைய இடங்களில் இது எடுத்து கூறப்படுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, என்று அமலோற்பவ அன்னை, மாசற்ற அன்னை, தூய்மையான அன்னையை பற்றி நாம் அன்னையுடைய திருவிழாவை நாம் கொண்டாடும் போது நாமும் தூய்மையான வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகின்றோம். அன்னை தூய்மையானவள், தொடக்கத்திலிருந்தே, பிறப்பிற்கு முன்பே தூய்மையானவள். அவளுடைய பிள்ளைகள் நாமும் அப்படி தூய்மையாக இருக்க அன்னை என்று நம்மை அழைக்கின்றார். நாம் தூய்மையான வாழ்க்கை வாழ்கின்றோமா? நம்முடைய வாழ்க்கையை பற்றி நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அந்த அன்னைக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்றால் நாம் ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாம் இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றோம். நம்மை பற்றி சிந்தித்து பார்ப்போம். என் வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கையா?
நான் அன்பு நிறைந்தவனாக இருக்கின்றேனா? நான் பிறரை மன்னித்து ஒன்றித்து ஒன்றுபட்டு அன்பிலும் பண்பிலும் நிறைந்தவனாக இருக்கின்றேனா? இன்று நாம் என்ன பார்க்கின்றோம்? மனிதன் தன்னுடைய செல்ஃப் சுயநிலைக்காக, தன்னுடைய மகிழ்ச்சிக்காக, தன்னுடைய இன்பத்திற்காக, தன்னுடைய உலக ஆசைகளை அனுபவிக்கும் அந்த நோக்கத்தில் வாழ்பவனாக இருக்கின்றான். உலகம்தான் அவனுக்கு எல்லாம். இந்த உலக ஆசைகளை அனுபவிக்க வேண்டும், இந்த உலகத்தில் நன்றாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் இருக்க வேண்டும், எனக்கு ஒரு தீங்கு நேரிடக்கூடாது என்ற ஒரு மனப்பான்மையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலக ஆசைகளை பெறுவதற்காக எந்த முறைகளையும் கையாள நாம் தயாராக இருக்கின்றோம். நாம் தூய்மையாக இருக்க முடியுமா? நாம் அந்த அன்னையின் பிள்ளைகளாக இருக்க முடியுமா? சாத்தானின் அடிமையில் இருந்து கொண்டு பாவத்தில் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் அன்னையின் பிள்ளைகளாக இருக்க முடியுமா? அந்த அன்னை நமக்காக பரிந்து பேசுகிறாள். இன்றும் அந்த அன்னை நான் பாவ வாழ்க்கை வாழும்போது எனக்காக இறை மகனிடம் அழுது கொண்டு இருக்கின்றாள். என் மகனை காப்பாற்றும், பாவத்தில் விழ விடாதேயும். ஒவ்வொரு நிமிடமும் அந்த அன்னை, தூய்மையான அன்னை, என்னுடைய வாழ்க்கையின் தூய்மைக்காக அழுது அழுது பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றாள் இப்போதும். அதை நாம் அறிகின்றோமா? பாவத்தில் வாழ்க்கை நடத்தும் போது, கெட்ட பழக்கங்களில் ஈடுபடும் போது, பிறருக்கு எதிராக செயல்படும் போது, ஒற்றுமையை கொலைத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும் போது, தன் சுயநலத்திற்காக வாழ்க்கை நடத்தி பிறருக்கு எதிராக தீங்கிழைக்கும் மனப்பான்மையோடு வாழும்போது நாம் அந்த அன்னையை நினைக்கின்றோமா? அவள் எவ்வளவோ துன்பப்பட்டு புண்பட்டு அவள் அழுது அழுது தன்னுடைய பிள்ளைக்காக இறைவனிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றாள் என்ற உண்மையை நாம் அறிகின்றோமா? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய பேராலயத்தின் திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இதை நல்ல முறையில் கொண்டாட வேண்டும் என்றால் நாம் இந்த உண்மையை அறிந்து, இந்த மறை உண்மை, நம்முடைய அன்னை மாசற்றவளாக இருக்கின்றாள், தூயவளாக இருக்கின்றாள். தொடக்கத்திலிருந்தே அவள் தூயவளாக இருக்கின்றாள். அவள் நமக்கு அன்னையாக கொடுக்கப்படுகின்றாள். நாம் அவளுடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம் என்ற உண்மையை அறிந்து நாமும் தீய செயல்களை விட்டுவிட்டு அன்பிலும் பிறரன்பிலும் பிறருக்கு உதவி செய்வதிலும் பிறருக்காக வாழ்வதிலும் தன்னலத்தை துறந்து எப்போதும் பிறருக்கு உதவி செய்து மன்னித்து ஒன்றித்து ஒற்றுமையுடன் அன்புடன் பண்புடன் வாழ்பவர்களாக மாற இன்று நாம் இத்திருப்பலியிலே இறைவனை வேண்டுவோம்.